அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் விழுப்புரம் மாவட்ட நகரச் செயலாளர் ஜாஃபர் அலி அவருடைய தம்பி மனைவி கடந்த சனிக்கிழமை அன்று மகாராஜாபுரம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதிலிருந்து இரண்டு நாட்கள் கழித்து கடந்த திங்கட்கிழமை அன்று பிரசவத்திற்காக அவருக்கு வலி ஊசி போடப்பட்டு, செவிலியர்களால் வலி ஊசி போடப்பட்டு, தகுந்த மருத்துவர்கள் இல்லாத காரணத்தினாலும் தரமற்ற மருத்துவ சேவை காரணத்தினாலும் அந்த குழந்தை பிரசவத்தின் போது வயிற்றிலேயே இறந்துள்ளது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது சம்பந்தமாக ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக புகார் அளிக்கப்பட்டு ஒன் செவன்டி ஃபோர் என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஆனால் இது முழுக்க முழுக்க மருத்துவர்களுடைய அஜாக்கிரதை காரணத்தினாலும் அலட்சிய போக்கு காரணத்தினாலும் நடக்கப்பட்ட சம்பவம் இது. இதில் முறையாக த்ரீ not four ஏ என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். சில மருத்துவர்களுடைய மெத்தன போக்கு காரணத்தினால் இதே போன்று நிறைய சம்பவங்கள் தொடர்ந்து தொடர்ந்து நிறைவேறி வருகின்றன. இதை தமிழக அரசு கவனத்தில் கொண்டு இவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.